Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய பேர் வீட்டில் சிலை வாங்குவீங்க. அந்த சிலை எந்த நேரத்தில் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை 2024ஆம் வருடத்துக்கான விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சிலையை வாங்குறதுக்கான சரியான நேரம், வழிபட வேண்டிய நேரம், செய்ய வேண்டிய பூஜை முறைகள்னு சொல்லி பல முக்கியமான பயனுள்ள தகவல்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ 2024ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி முழு விவரத்தை இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒரு வருடம் நம்ம முக்கியமான பண்டிகைகளில் விநாயகர் சதுர்த்தி ஒன்று. விநாயகர் பெருமான் அவதரித்த ஒரு நல்ல நாளை தான் இந்த விநாயகர் சதுர்த்தியை எடுத்து கொண்டாடுறோம். புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திதியில தான் விநாயகர் பெருமான் அவதரிச்சாராம். ஒரு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியை நாம் சங்கடகர சதுர்த்தி, அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை நாம் விமர்சையாக கொண்டாடுவோம். அதுதான் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த நல்ல நாள். பொதுவாக இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற வட மாநிலங்களில் மட்டும் இல்லை, இங்கே தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட 10 நாட்கள் விமர்சையாக கொண்டாடுறாங்களாமா. செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிக்குதுன்னு அன்னைக்கு விநாயகர் வாங்குறதுல இருந்து செப்டம்பர் 17ஆம் தேதி 10வது நாள் சிலையை கடலில் கொண்டு போய் கரைக்கிற வரைக்கும் 10 நாட்கள் விசேஷம் சொல்லுவாங்க. சரி, விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 6ஆம் தேதியா இல்லை செப்டம்பர் 7ஆம் தேதியா அப்படிங்கிற குழப்பம் ஒரு சில பேருக்கு இருக்குது. காரணம் என்னன்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர் சதுர்த்தி திதி தான் விநாயகர் சதுர்த்தின்னு சொல்ல இருந்தோம். அப்படி பார்த்தா சதுர்த்தி திதி செப்டம்பர் 6ஆம் தேதி மாலையை ஆரம்பிச்சுட்டு செப்டம்பர் 6ஆம் தேதி மாலை ஒரு 3 மணிக்கு மேலே எல்லாமே சதுர்த்தி திதி இருக்கிறதால நம்ம செப்டம்பர் 6ஆம் தேதி கணக்கில் எடுத்துக்க கூடாது. ஒரு திதியோ நட்சத்திரமோ உதயத்துக்கு அப்புறம் கடந்து எப்போ வருதோ அதுதான் அந்த திதிக்கான கணக்கு. 6ஆம் தேதியே சதுர்த்தி திதி மாலை நேரத்தில் ஆரம்பிச்சிருந்தாலும் செப்டம்பர் 7ஆம் தேதி சூரிய உதயத்துக்கு அப்புறம் சதுர்த்தி திதி இருக்குது. அதனால செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 5 மணி வரைக்குமே சதுர்த்தி திதி இருக்கிறதால நீங்கள் உங்களோட வழிபாட்டுக்கான நாளை, விநாயகர் சதுர்த்திக்கான நாளை செப்டம்பர் 7ஆம் தேதி எடுக்கணும். அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கும், விமர்சையாக இருக்கும் கோவில்களுக்கு தேவையான அபிஷேகம் சம்மந்தப்பட்ட பொருட்களை உங்கள் கையால் வாங்கி கொடுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முடிஞ்சால் புதிய ஆடைகளை அணியறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜைகளை சுத்தப்படுத்தி விநாயகரை வாங்கிட்டு வந்து வைக்கிறதுனா அந்த மேடையை நீங்கள் தயார் செய்யணும். மணப்பலகை இருந்துச்சு அப்படின்னா அந்த மணப்பலகையை சுத்தப்படுத்தி கழுவி அதுக்கு அரிசிமா கோலம் போட்டு விநாயகர் வாங்கிட்டு வந்து உடனே அந்த மணப்பலகையின் மேலே வச்சிடுங்க. எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நீங்கள் செஞ்சிடணும். சரி, விநாயகர் சிலை வாங்குறதுக்கான சரியான நேரம் எது? விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்றைய தினம் ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் விநாயகர் சிலை வாங்குறதுக்கு தயவு செஞ்சு போயிடாதீங்க, மறந்தும் போயிடாதீங்க. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்துலையும் விநாயகர் சதுர்த்திக்கான வழிபாட்டு முறையை செஞ்சிடாதீங்க. காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்குமே, மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்குமே இந்த 2 நேரத்தில் விநாயகர் சிலை வாங்குறதோ பூஜை செய்கிறதோ நீங்கள் பண்ணக்கூடாது. சரி, விநாயகர் சிலையை வெளியில் கடைக்கு போய் வாங்கிட்டு வீட்டில் வைக்கிறதுக்கு சரியான நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை 7 மணியிலிருந்து 8:45 வரைக்கும். இந்த ஒரு மணி நேரத்தை பயன்படுத்தி நடத்திக்கோங்க. இந்த ஒரு மணி நேரத்தில் எந்த விதமான ராகு காலமோ யமகண்டமோ வரலை. காலையில் சரியாக 7:35 மணிலேருந்து 8:45 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் குளிச்சுட்டு விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் தயார் பண்ணிட்டு வச்சிருக்கக்கூடிய மணப்பலகையில் வச்சிடலாம். ஒருவேளை அந்த ஒரு மணி நேரத்தில் வாங்க முடியலைன்னா பரவாயில்ல, 9 to 10:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ராகு காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் மேலே நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலையை வாங்கிட்டு வரலாம். 10:30 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் எந்தவித ராகு காலமோ யமகண்டமோ கிடையாது. 10:35 மணிக்கு மேலே சிலை வாங்கிட்டு வந்தால் வீட்டில் வைக்கலாம். ஒரு மணிக்குள்ளே உங்களோட வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்சுட்டு சிலை வாங்கிட்டு வர்றதா இருக்கட்டும், அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காமிச்சு நீங்கள் செஞ்சு நெய்வேத்தியத்தை படைச்சி விநாயகருக்கு இலை சாப்பாடு போட்டு இந்த மாதிரி பல விஷயங்களை மதியம் 1 மணிக்குள்ளே செஞ்சுடுங்க. ஏன்னா 1:30 மணிக்கு மேலே யமகண்டம் ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர் வீடுகளில் சிலை வாங்கிட்டு வந்து அன்றைய தினம் மாலை நேரத்திலே கொண்டு போய் கோவிலே கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. சில பேர் 3 நாட்கள் கழித்தோ அல்லது 5 நாட்கள் கழித்தோ வைப்பாங்க. அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் வருட வருடம் விநாயகர் சிலைக்கு அப்புறமா எந்த நாள் கொண்டு போய் சிலையை கோவிலில் வைப்பீங்க அதை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல நிறமாக பார்த்து சூஸ் பண்ணிக்கிங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சிலை வாங்குறதுனா சரியான நேரமும் பூஜை செய்கிறதுக்கான சரியான நேரமும் தான் இந்த பதிவும். விநாயகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் எதை வேணாலும் நீங்கள் செஞ்சு படைக்கலாம். அப்பம், அவல், கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் இது மாதிரி நீங்கள் வந்துட்டு இனிப்பு பொருட்களை உங்கள் கையால் விநாயகர் சதுர்த்தி தினம் அன்னைக்கு உங்கள் வீட்டில் நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சு படைங்க. செப்டம்பர் 6ஆம் தேதி மாலை நேரத்தில் சதுர்த்தி தேதி ஆரம்பித்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். செப்டம்பர் 7ஆம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி. காலையில் ஒரு 7:35 மணிக்கு மேலே தாராளமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. 9 மணிக்கு மேலே போக வேண்டாம். காலையில் 10 மணி 45 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் அந்த வேலையை செஞ்சுடுங்க. பூஜை செய்யும்போது 21 எண்ணிக்கையில் மலர்கள், 21 எண்ணிக்கையில் ஏதாவது இலைகள் இப்படி சொல்லி அதை உங்கள் கையால் வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு சமர்ப்பிக்கலாம். விநாயகருக்கு எல்லா பூக்களும் எல்லா மலர்களும் உகந்தது தான். அதனால் ஒரே ஒரு மலர் மட்டும் ஒரு பூ கிடைச்சாலும் சரி, 21 எண்ணிக்கையில் வித்தியாசமான 21 மலர்களை வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு நீங்கள் சமர்ப்பிங்க. இதன் மூலிமா அவரோட அருளாசையும் நீங்கள் பெற முடியும். அன்றைய நாள் முழுக்க விநாயகரோட சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். விநாயகர் அகவல் படிக்காமல் வீட்டில் வந்து அதை வந்து நீங்கள் படிக்கலாம். அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கலாம். அபிஷேக ஆராதனைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன வாங்கி தர முடியுமோ கோவில்களில் அதை வாங்கியும் கொடுக்கலாம். தவறு எதுவும் கிடையாது. சிறிது தேங்காய் இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. பொருளாதார பிரச்சனை இருக்கக்கூடிய வாழ்க்கையில் முன்னேற்றம் நீங்கள் நினைத்திராத அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகரை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் இருந்து வீட்டுக்கு கிளம்பும்போது ஒரே ஒரு சிறு உங்கள் கையால் தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் அந்த தேங்காய் சிதறுவது போல் இதுவுமே வந்து சிதறி போயிடும். விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு விநாயகர் சிலையை என்னைக்கு கொண்டு கோவிலில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் கற்பூரத்தை கூட எடுத்துகிட்டு போங்க. விநாயகர் சிலையை கோவிலில் வச்சு கற்பூரத்தை ஏற்றிட்டு இத்தனை நாட்கள் இல்லை இவ்வளவு நேரங்கள் நீங்கள் வீட்டில் இருந்தீங்க, விநாயகர் பெருமானே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி, எங்கள் வீட்டில் செல்வமும் நிம்மதியும் எப்போதும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி வச்சுட்டு வந்துருங்க. 2024ஆம் ஆண்டு வர்றதுக்கான விநாயகர் சதுர்த்தியில் சிலை வாங்குறதுக்கான சரியான நேரம், பூஜை செய்கிறதுக்கான சரியான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒரு தகவல் பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மாதிரி ஒரு 4 பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் வந்து விநாயகர் வீட்டில் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் விநாயகர் அன்னைக்கு வாங்கி வச்சதுக்கு அப்புறமேட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கும் அந்த நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வந்து கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை சாட்டுங்க. நிறையா இடத்துல வந்து அருகம்புல் வந்து மாலையாக கட்டி விற்பாங்க. அந்த மாதிரி அருகம்புல் மாலை கண்டிப்பாக வந்து அந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் வந்து போடுறது அப்படிங்கிறது விநாயகர் உடைய உடல் எப்படி அந்த அருகம்புல் மாலையை போடும்போது குளிர்ச்சி ஆகுதோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு குளிர்ச்சியான வாழ்க்கையாக மாறுறதுக்கு எந்தவித மாற்றமுமே வந்து கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம என்னென்ன வந்து செய்யணும், செய்யக்கூடாது விநாயகர் சதுர்த்திக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் எங்களுக்கு கூட வந்து இணைந்து இருக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.